வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் அன்பின் பிரியமே, வெள்ளிக்கிழமையினுடைய விடியலில் உன் அப்பன் என் வார்த்தைகளை கேட்டு முடித்த 10வது நிமிடத்தில் பேரதிர்ஷ்டம் உன் வீட்டுக் கதவை தட்டும் என்கின்ற உத்திரவாதத்தினை இன்று நான் உனக்கு கொடுக்க வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, என் மீது நம்பிக்கை வைத்த உனக்கு இன்று நான் செய்யக்கூடிய விஷயம் நிச்சயமாக என்னவாக இருந்தாலும் அதை நீ முழுமனதார ஏற்றுக்கொள். ஏனென்றால் உன்னுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்க வேண்டி இந்த கந்தன் உனக்கு செய்து கொடுக்கின்ற எல்லா விஷயங்களும் சர்வ நிச்சயமான வெற்றியை உனக்கு நிறைவாக கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, நம்மோடு பேசுகின்ற அனைவரும் உள்ளன்போடுதான் பேசுகிறார்கள் என்று நீ அவ்வளவு சுலபமாக எண்ணி விடாதே. இதுவெல்லாம் நீ நம்பிக்கையின் வைத்துதான் மிகப்பெரிய ஏமாற்றங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் சந்தித்திருக்கிறாய் என்பதனை முதலில் மறந்து விடாதே. அதனால் எல்லோரையும் நீ சட்டென்று நம்பிவிடுவதை முதலில் நிறுத்திவிடு. இந்த சூழ்நிலைகள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்கிறதோ அதையெல்லாம் எதிர்பார்ப்புகள் இல்லாமல் ஏற்றுக்கொள்ள பழகு. எதிர்பார்ப்புகள் அதிகமாகும் பொழுது, ஏமாற்றம் வரும் பொழுது அதை உன்னால் ஒரு நொடி பொழுதும் தாங்கிக் கொள்ள முடியாது என்பதனை முதலில் புரிந்து கொள். என் பிள்ளையே, உன்னுடைய பெயரால் ஒருவருக்கு உன்னை யார் என்று அறிமுகம் செய்வதை விட உன்னுடைய செயலால் நீ அறிமுகம் செய்ய வேண்டும். நீ நல்ல செயல்களை செய்யும் பொழுது இந்த உலகம் உன்னை ஒருபோதும் மறக்காது. நீ செய்கின்ற செயல்கள் எல்லாவற்றிலும் நீ யார் என்ற நிரூபணம் அங்கு இருக்க வேண்டும். என் குழந்தையே, சரியான விஷயங்களை சரியாக செய்கின்ற யாருக்கும் இந்த வாழ்க்கையில் தோல்வி என்பது கிடையாது. அவர்களுக்கு எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் எத்தனை இன்னல்கள் வந்தாலும் அதையெல்லாம் ஒன்றுமில்லாததாக தூக்கி எறிந்துவிட்டு சென்று கொண்டே இருப்பார்கள். அதுபோலத்தான் உன்னுடைய வாழ்க்கையிலும் உனக்கான எல்லா விஷயங்களும் நிறைவாக என்றும் என்றென்றும் உன்னை தேடி வர வேண்டிய சூழ்நிலைகள் நிச்சயமாக வந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. பிடித்த விஷயத்தை அடிக்கடி நினைத்து பார்த்தால் உனக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். வெறுப்பதையெல்லாம் மறக்க முயன்று விட்டாயானால் உனக்கு நிம்மதி கிடைக்கும். என் குழந்தைக்கு அப்பன் சொல்வது புரிகிறதல்லவா? பிடித்தது என்னவோ, வாழ்க்கையில் விரும்புவது எதுவோ அதை பற்றி அதிகமாக யோசி. தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் யோசித்து மனம் வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. உனக்கு வேண்டாத விஷயங்களை எல்லாம் நீ மறக்க முயற்சி செய்து விட்டாயானாலே அந்த இடத்தில் உனக்கு நிம்மதி கிடைத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உன்னுடைய காலில் நிற்க வேண்டும். அப்படி நின்றால் மட்டும்தான் அது தானாக உன்னை வழிநடத்தி செல்லும். அடுத்தவர் காலை நம்பி நின்று கொண்டிருந்தாயானால் அது அவர்களைத்தான் வழி நடத்துமே தவிர உன்னை வழி தடுமாறிச் செல்ல வழிவகுத்துவிடும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, தளராத உள்ளமுள்ளவனுக்கு இந்த உலகத்தில் முடியாத காரியம் என்று எதுவும் கிடையாது. தைரியம் கொண்டு என் பிள்ளை, நீ தேடுகின்ற எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கானதாக நிச்சயமாக நல்லபடியாக மாறும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் குழந்தை, உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கையில் நான் மேலும் மேலும் உனக்கு என்ன நடத்த நினைக்கின்றேனோ அதையெல்லாம் நிச்சயமாக உனக்கு உன் கைகளில் நான் ஒப்படைக்க வருகின்றேன். கந்தன் இருக்கும் பொழுது உனக்கு வாழ்க்கையில் மற்றவர்களை பற்றிய என்ன கவலை? யார் யார் வாழ்க்கையில் எதை நடத்த வேண்டுமோ அவர்களுக்கு அதை நடத்திவிட இந்த கந்தன் என்றோ முடிவெடுத்து விட்டேன். உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களையும் சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளிலும் எப்பொழுதும் நீ கவனமாக இரு. உன்னை வேண்டும் என்றே இந்த வாழ்க்கையில் அவமானப்படுத்த நினைப்பவர்களுக்கும் வேண்டும் என்றே உன்னை துன்பப்படுத்த நினைப்பவர்களுக்கும் நிச்சயமாக சரியான பாடம் கொடுக்க வேண்டியது அவசியம் அல்லவா? உன் குறை தெரிந்தால் அவர்கள் விலகி நிற்க வேண்டியதுதான். உன்னுடைய நிறைகளை மட்டும் பார்த்தால்தான் உன்னோடு பழக வேண்டும். அப்படி பழகினால் மட்டும்தான் அது நிலைத்து நிற்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையை, கவலைப்பட நேரம் ஒதுக்காமல் உழைக்க வேண்டும். அப்படி மட்டும் நீ உழைக்க தொடங்கிவிட்டாயானால் நிச்சயமாக உன்னுடைய கவலைகள் எல்லாமுமே உன்னை விட்டு ஒளிந்து போகும். அது மட்டுமா என் பிள்ளையே, நிச்சயமாக உன்னுடைய நிலையும் தானாக உயரும். அதனால் கவலைப்படுவதற்கும் வருத்தப்படுவதற்கும் ஒதுக்குகின்ற நேரத்தை உன் வாழ்க்கையின் உன்னுடைய வெற்றியை பெறுவதற்காக நீ செலவிட்டாயானால் நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். ஆட்டம் போடுபவர்களினுடைய ஆட்டத்தை தானாக ஒடுக்க வேண்டும். நிச்சயமாக என் பிள்ளை, தெரிந்தும் ஒரு தவறுக்கு ஒருபோதும் துணை நின்று விடாதே. அப்படி நீ செய்தாயானால் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எதிராக எல்லாமும் திரும்பிவிடும் என்பதனை மறந்து விடாதே. உனது மனம் வருந்தினாலே போதும், உன்னை பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனையை இந்த காலம் கொடுத்தே தீரும். எல்லாமுமே உடனுக்குடன் நடக்க வேண்டும் என்று நினைக்காதே. தாமதமாயினும் என்றும் தர்மமே வெல்லும் என்பது உன் மனதில் நினைவில் இருக்கட்டும். உறவு என்பது ஊஞ்சல் போன்றது. சிலரை தாங்கும், சிலரை அது விழவைக்கும். ஆனால் நட்பு என்பது பூமி போன்றது. அது எல்லோரையும் எப்பொழுதும் என்னதான் செய்தாலும் தாங்கி நிற்கும். அது போன்ற ஒரு நட்பு உனக்கு கிடைத்து விட்டது என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னை விட மிக பெரிய பாக்கியசாலி வேறு யாரும் இருக்க முடியாது.
யாருமே இல்லையா? உனக்கான நல்ல நட்பாக இந்த கந்தனை எண்ணிக்கொள். நிச்சயமாக என்னை விட உன் மீது அதிக அன்பினை இந்த மனிதர்களால் காட்டிவிட முடியுமா? என் குழந்தையே, இருக்கும் இடம் எப்போதும் அழகு. அதை மறந்து நீ மாற்றத்தை தேடி பயணம் செய்ய நினைத்தால் உனது அழகு மற்றவர்களுக்கு இரையாகிவிடக்கூடும் என்பதனை முதலில் புரிந்து கொள். எப்பொழுதும் தான் இருக்கின்ற இடத்தை சந்தோஷமாக என் குழந்தை நீ பார்த்து கொள்ள வேண்டும். உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு இன்றில்லை என்றாலும் ஒரு நாள் சர்வ நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. புழுவாக இருந்த பொழுது வெறுத்து ஒதுக்கியவர்கள்தான் அது வளர்ந்து முழு வண்ணத்து பூச்சியானதும் அதன் அழகில் மயங்கி அதன் பின்னால் ஓடுகிறார்கள். இன்று உன்னை அலட்சியம் செய்வோரை எண்ணி கலங்காதே. நாளை நீ உயர்ந்தால் இந்த சமூகமே உன் பின்னால் உன்னை தேடி ஓடோடி வரும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எதுவானாலும் என் பிள்ளையினுடைய மனநிலையை பொறுத்துதான் உனக்கு அத்தனை விஷயங்களும் மாறுபடும். நீ என்னவாக வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் அதுவாக இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். என் குழந்தையே, எல்லா நேரத்திலும் உனக்கான எல்லாவற்றிலும் நாம் அடையக்கூடிய பொருள் புகழை தருவது கிடையாது. அதற்கு நீ செய்கின்ற முயற்சிதான் உனக்கு அந்த புகழை கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. வெற்றிக்கும் தோல்விக்கும் சில வித்தியாசங்கள் இருக்கின்றதல்லவா? கடமையை செய்தால் வெற்றி கிடைக்கும், கடமைக்கே என்று செய்தால் அங்கு தோல்விதான் கிடைக்கும். அது உன்னை ஒருபோதும் இந்த வாழ்க்கையில் உயர்த்தாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வெற்றியை நோக்கிய இந்த பயணத்தில் என்னாலும் உனக்கு நல்லது நடக்க வேண்டும். உன் செயல்பாட்டுக்கு உன்னிடம் உள்ள சக்தியை முழுமையாக நீ சிறந்த முறையில் பயன்படுத்து. பின்பு அது நடக்கும் பொழுது நீ ஓய்வெடுத்துக்கொள். என் குழந்தையை, செய்ய நினைத்தது உடனேயே ஓய்வெடுத்து விட்டாயானால் சில நாட்கள் கழித்து பார்த்து கொள்ளலாம் என்று ஒரு விஷயத்தை நீ கிடப்பில் போட்டு விட்டாயானால் அதன் பிறகு எந்த நல்லதுமே நடப்பதற்கு நீண்ட காலமாகிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, என்னதான் நடக்கும் இந்த வாழ்க்கையில், இனி என்னவாகும் உன் வாழ்க்கையில் என்று சொல்லி நீ கலங்கியது எல்லாம் போதும். நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கை பேரதிசயத்தையும் பெருமகிழ்ச்சியையும் உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ முழுமையாக புரிந்து கொள்வாய்.
எந்த நொடியிலும் நமக்கு என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்றெல்லாம் நினைத்து கலங்காதே. உன் வாழ்க்கை பயணத்தில் நீ ஆயிரம் குறைகளை கூறலாம். ஆனால் நீ கடந்து வந்த பாதையில் மற்றவர்கள் பயணித்திருந்தால் நிச்சயமாக அதை எல்லோரும் ஏற்றுக்கொள்வார்கள். எல்லோரும் அதனை என்னவென்று புரிந்து கொள்வார்கள். அவரவர்களுக்கு நடந்தால்தானே அதில் இருக்கின்ற உண்மையான கஷ்டங்களும் வேதனைகளும் என்னவென்று புரியும். அதனால் எந்த நிலையிலும் உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று உணர்ந்து அப்பன் முருகன் என் அருளை கொண்டு உன் வாழ்க்கையின் வெற்றியை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நிச்சயமாக என் குழந்தைக்கு என்றுமே நல்லதே நடக்கும். வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.